வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மன மகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல பஞ்சாங்க விவரம், திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 10ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, ஆங்கிலத்தில் 26/8/2025. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மதியம் 1:55 வரைக்கும் திருதிய திதியும் அதற்கு பிறகு சதுர்த்தி திதியும் காணப்படுது. இன்றைய நாள் முழுவதும் அஸ்த நட்சத்திரம் காணப்படுது. மதியம் 12:08 வரைக்கும் சாத்திய நாமயோகமும் அதற்கு பிறகு சுப நாமயோகமும் காணப்படுது. மதியம் 1:56 வரைக்கும் கரசைக்கரணமும் அதற்கு பிறகு வணிசைக்கரணமும் காணப்படுது. நாள் முழுவதும் மரண யோகம் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூழ விவரத்தை பார்த்தோமா, வடக்கு திசையில் காணப்படுது. அதுக்கான பரிகாரம் பாலாகும். வடக்கு திசையை நோக்கி தேவை இருப்பின் அவசியமாக போக இருக்கிறவங்க பாலை தானமாக கொடுத்துட்டு போகும்போது போகிற காரியம் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மையாக நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். காலை 7:45 முதல் 8:45 வரவும், மாலை 6:42 முதல் 5:45 வரைக்கும் நல்ல நேரமும், மாலை 3:17 4:45 வரைக்கும் ராகு காலமும், காலையில் 9:08 முதல் 10:40 வரைக்கும் யமகண்டமும், மதியம் 12:12 1:45 வரைக்கும் குளிகை நேரமும் காணப்படுது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா திருதிய திதியும் அதற்கு பிறகு சதுர்த்தி திதியும் காணப்படுது. திருதிய திதியில் கடன் கொடுக்க வாங்கக்கூடாது. 3 தலைமுறைகளுக்கு அது உங்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்கும். சதுர்த்தி திதி அன்னைக்கு யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, உத்தரவாதங்கள் கொடுக்கக்கூடாது. இதுகள் செய்யாமல் இருக்கணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளில் சதுர்த்தி திதி அப்படிங்கிறது விநாயக வழிபாடுக்கு, அதுவும் சதுர்த்தி திதியில் பிறந்தவங்க விநாயக வழிபாடுகள் செய்கிறது சிறப்பு தரும். அடுத்து இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கரசைக்கரணம் காலை, அதாவது மதியம் 1:56 2 மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வரிசை தரும். கரசை அப்படின்னா அதுக்கு அதிபதி சந்திரன். அதனால் நீர்நிலைகள் சம்பந்தப்பட்ட மீன் வளர்ப்பு, மீன்பிடி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நட்சத்திர உணவகங்களில் வந்து முக்கியமாக சொல்லும்போது தேநீர், குளிர்பானம் உற்பத்தி அல்லது அந்த சம்பந்தப்பட்ட உணவகங்கள், ரசாயனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மதியம் வரைக்கும் செய்யலாம். மதியத்துக்கு பிறகு அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்யலாம். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். நான் எப்பவும் சொல்கிறது, நாங்கள் சொல்கிறது பொது பலன் தான். பொது பலன் எந்த அளவுக்கு உங்களுக்கு துல்லியமாக வேலை செய்யுது அப்படிங்கிறத நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கொள்வீங்க அப்படின்னா, முதல்ல உங்களுடைய ராசி என்னென்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஜனன ஜாதகத்தை எடுத்து ராசி என்னென்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு லக்னம் என்னென்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ராசிங்கிறது உடல் மனம் சார்ந்த விஷயம், லக்னம்ங்கிறது உயிர் சார்ந்த விஷயம். அப்போ லக்னத்தை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களுடைய மகா திசை புத்தியை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அது சாதகமாக பாதகமானு பார்த்துக்கொள்ளுங்க. அந்த தசைநாதனோ புத்திநாதனோ உங்களுடைய கர்ம நட்சத்திரத்தில் இருக்கானு பார்த்துக்கோங்க. இவ்வளோத்தையும் பார்த்துட்டு நீங்கள் அப்புறம் வந்து ஜாதகத்தை பார்க்கும்போது தான் அந்த பலன்களுடைய சரியான முறைகள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். முதல்ல மேசராசி அன்பர்களே, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக உங்களுடைய பாக பிரிவினைகள், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால் அதுக்குரிய நாளாக இன்றைய நாள் இல்லை. குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்கள். குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் ஏதோ குறைபாடு காட்டுது, அங்கேயும் போயிட்டு வந்துருங்க. அதோட காதல் விவகாரங்கள், களியாட்டங்கள், கொண்டாட்டங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷப ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் எப்படின்னு சொல்லும்போது தாய், தாய் வழி உறவுகள், தாய் சம்பந்தப்பட்ட விடயங்கள், வீடு, காணி, வாகனம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்காதீங்க. அதே நேரத்தில் கையில் இருக்கிற இருப்புகள், சேமிப்புகள், நகைகளை அடகு வைக்கிறதோ, அதை விற்கிறதோ, அதை எடுத்து ஏதோ ஒன்றுக்கு செலவழிக்கிறதோ இன்றைக்கு அது சரி வராது. அதே மாதிரி கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கருத்து வேறுபாடுகள் வரலாம், அதை சமாளித்து போக பாருங்க. கல்வி கற்கிற மாணவர்கள், முக்கியமாக சாதாரண உயர்தர படிக்கிற மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மன நிம்மதி இன்னைக்கு கொஞ்சம் சலனப்படும், அதை பற்றி யோசிக்காதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருந்துருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மையை தரும். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் சகோதரங்கள் மூலியமாக நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய நாளாக இருக்குது. அவர்களோட வாழ்க்கையிலையும் நன்மைகள் நடக்கக்கூடியதாக இருக்குது. அதே நேரத்தில் குழந்தைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தால் அதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை தவிர வேறு ஏதாவது ஒரு முயற்சிகளை செய்துக்கிட்டு இருந்தால் அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. உங்களுடைய பேச்சு திறமைகள், அதாவது நீண்ட நாளாக சில விஷயங்களை சொல்லணும், தெளிவாக தெளிவுபடுத்தணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் அந்த தெளிவுபடுத்தக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்கிறது.
உங்களோட முயற்சிக்கான வெற்றி, பயணங்களில் வெற்றி, இந்த மாதிரி உங்களுக்குள்ள ஒரு உத்வேகம், தைரியம் இன்றைக்கு வெளிவரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்து மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக குடும்பம், குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ரொம்ப கவனமாக இருங்க. அது யாராக இருக்கலாம், நம்மளோட தாய் தந்தையாக இருக்கலாம், அவங்கள பெற்றவங்களாக இருக்கலாம், அல்லது நீங்கள் கட்டிக்கிட்டவங்களா இருக்கலாம், உங்கள் கூட பிறந்தவங்களா இருக்கலாம், நீங்கள் பெற்றவங்களா இருக்கலாம். குடும்பமாக வாழ்கிற இடத்துல கவனமாக இருங்க. கையில் இருக்க சேமிப்புகள், பணங்களை தேவையில்லாமல் செலவழிக்காதீங்க. உங்களோட வார்த்தை பிரயோகங்களை கவனமாக இருங்க. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால், முக்கியமாக சொல்லணும்னு சொன்னால், கருத்து வேறுபாடுகள் வந்தால் அதை கடந்து போகிறதுக்கு பாருங்கள். மன அமைதி இன்றைக்கி ரொம்ப முக்கியம். அதை விட மௌனம் ரொம்ப முக்கியம். மௌன விரதத்தை அனுஷ்டிங்க. நாளை வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது இன்னைக்கு உங்களை மட்டுமே நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும். வேற எந்த ஒரு விஷயத்தையும் சரி. ஏன்னா நீங்கள் தான் எல்லாருக்கும் உங்களுடைய வாழ்க்கையோட எல்லா பக்கத்துக்குமே நீங்கள் தான் ஆதாரமாக இருக்கீங்க. நீங்கள் குழம்பி இருக்கவங்களையும் குழப்பி அதில் ஒரு பிரச்சனையை உருவாக்கி அந்த பிரச்சனையை பெருசாக்கி அப்புறம் ஒரு விஷயங்கள் எல்லாம் நீங்கள் உருவாக்கிட்டு இருப்பீங்க. அப்போ இந்த நாளில் கொஞ்சம் அமைதியும் கொஞ்சம் நிதானமும் மனசை நிம்மதியாக வச்சுக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அங்கே போயிட்டு வர்றது நன்மையை தரும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னிராசினியர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தேவையற்ற செலவுகள் எல்லாம் கட்டுப்படுத்தப்பட்டு சுப செலவுகளாக மாறுறதுக்கான வாய்ப்பு. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்கள், கடல் கடந்து வியாபாரங்கள் செய்கிறவங்க அதுக்கான வாய்ப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் பல நன்மைகள் இன்றைக்கி தேடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. செலவுகள் கட்டுப்படுது, விரயங்கள் வீண் விரயங்கள் கட்டுப்படுது. கடல் கடந்த வழியில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான அமையும். அடுத்து துலா ராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது மூத்த சகோதரர் சகோதரிகள்னு சொல்லப்படுற அண்ணன் அக்கா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அவங்களோட விஷயங்கள்லையும் அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையில இருக்கிற விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி எதிர்பார்ப்புகள் அதுகளை கொஞ்சம் குறைச்சிக்கொள்ள பாருங்கள். இரண்டாவது திருமணத்தை பற்றி பேச்சுவார்த்தைகள் இருப்பவர்கள் அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லி தொழில் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. தொழிலில் எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க.
தொழிலை விரிவாக்கணும் அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் கவனமாக இருங்க. குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. கல்வி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றிக்கொள்ள நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, குலதெய்வம், கர்ணா, யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள், அது முக்கியமாக உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள், உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதோ ஒரு முடிவு, கல்வி சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம், வீடு சார்ந்த விஷயம், திருமணம் சார்ந்த விஷயம், வெளிநாட்டுக்கு போகிறது, இடம்பெயர்றது, ஒரு இடத்துலேருந்து இடத்துக்கு மாறுறது, ஏதோ ஒரு முயற்சி எடுக்கிறதா இருந்தால் அந்த முயற்சியில ரொம்ப கவனம் தேவை. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்களுடைய சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், சூரிய பகவான், இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது எதிர்பாராத சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, கடன் தொல்லைகள்லேருந்து மீள்றதுக்கான வாய்ப்பு, ஒரு பெரிய ஒரு கண்டத்திலேருந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு, ஒரு அவசர சிகிச்சை பிரிவில் இருந்தால் கூட அதுக்கானிலிருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு, எதிர்பார்த்த இன்சூரன்ஸ் சொத்துக்கள், தந்தை வழி சொத்துக்கள் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் உங்களுடைய ஆஞ்சநேயர், குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமண பேச்சுவார்த்தைகள் இருப்பவங்களும் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கருத்து வேறுபாடுகள் வரலாம், தேவையற்ற விஷயங்கள் வேண்டாம். நண்பர்கள் விஷயம், குழந்தைகள் விஷயம், உறவினர்கள் விஷயம், பணி செய்கிற இடத்துல, வேலை செய்கிற இடங்களில் உங்கள் கூட வேலை செய்கிறவங்க, உயர் அதிகாரிகள், பங்குதாரர்கள், கல்வி கற்கிற நிலையங்கள் உங்களோட கல்வி கற்கிறவங்க, இவங்க எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள மகாலட்சுமி, குலதெய்வம், கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைய நாளில் கடன் கொடுக்க வாங்கல்கள் உங்களுக்கு சுகமாக முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நோய்கள்ல இருந்து வெளிவர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகளை இனங்காண்டு அவங்கள வெற்றி கொள்றதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. அதே நேரத்தில் தொழிலில் முன்னேற்றங்கள் எல்லாம் அடையிறதுக்கோ, நீங்கள் எதிர்பார்த்த தொழில் கிடைக்கிறதுக்கோ, தொழில் ரீதியாக நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்நாளில் இருக்குது. நல்லா வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் விநாயகப் பெருமான், குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனையை பார்ப்போம். கடந்த சில நாட்களாக கவலையை ஒழிக்க தேவையான விஷயங்களை பார்த்தோம்.
அதுக்கு பிறகு கவலை எழாமல் காக்க என்ன செய்யணுன்ட்டு நேற்று பார்த்தோம். தேவையில்லாத சிக்கல்களை தானே பெருக்கிக் கொள்ளாமல் இருக்கிறது. இன்னைக்கு அவசியம் இல்லாத முறையில் அடுத்தவங்களுடைய விஷயங்களை தலை மூக்க நுழைக்காமல் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்ப்போம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நீங்கள் தேவையில்லாமல் அவங்களே உங்ககிட்ட வந்து உதவியோ கேட்டிருக்க மாட்டாங்க. நீங்களாக போயிட்டு வாலண்டியராக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற பேரில் நீங்கள் வந்து பல்பை வாங்கிட்டு அதனால கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இல்லை நண்பர், இவர் நண்பர், இவர் உறவினர், அவங்க ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க, அவங்க கேட்டால் போய் உதவி செய்யுங்க. அந்த இல்லாட்டி அந்த கஷ்டத்துக்கு இருக்கா ரைட்டு தீர்த்து கொடுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் தேவையில்லாமல் நீங்கள் போய் அதில் மாட்டிக்கிட்டு அதில் நீங்கள் சிக்கலை உருவாக்கி கொள்கிறவங்க தான் இங்கே 100க்கு 99 பேர் இருக்காங்க. அப்போ தீர்த்து கொடுக்க போன இடத்துல அவங்களே அந்த சிக்கலை மாட்டிக்கொள்வாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து நம்ம தலையிடாமல் விலகி நிற்கிறது தான் நன்மையை தரும். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.